இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
திருப்பாடல்கள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் திருவசனம். கேடு வரும் நாளில் அவர் என்னை தம் கூடாரத்தில் மறைத்து வைப்பார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய வசனத்தில் தாவீது அரசர் ஆண்டவரை ஒளியாகவும் மீட்பராகவும் அடைக்கலமாகவும் எண்ணி புகழ்கின்றார். போர்களின் போது தாவீது அரசரை ஆண்டவர் காத்ததை அவர் உருவகப்படுத்தி பேசுகிறார். தாவீது அரசர் இளம் பருவத்தில் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த போது கைகளை கிண்ணறத்தை வைத்து அதை கொண்டு இறை பிரசன்னத்தை உணர்ந்தவாறு ஆண்டவரை பாடிக்கொண்டும் புகழ்ந்து கொண்டும் இருப்பதையே தன் வழக்கமாக கொண்டிருந்தாராம் தாவீது. அதனால்தான் நண்பர்களே, அவர் எழுதிய திருப்பாடல்களை இறை பிரசன்னம் நிறைந்ததாய் இன்று வரை நம்மால் தியானிக்க முடிகின்றது, கேட்க முடிகின்றது. அக்காலத்தில் தேவனுக்கு என்று வழிபடுவதற்கும் கூடாரங்கள் விசேஷமாக அமைக்கப்பட்டதாம். அப்படியாக இறைவன் உறைந்திருக்கும் ஆலயமே தனக்கு துன்பமும் கேடும் வரும் நாட்களில் தனது ஆன்மா அமைதியில் இளைப்பாறும் இடம் என்று தாவீது கூறுகிறார். இந்த வசனத்தை கேளுங்களேன். கேடு வரும் நாளில் அவர் என்னை தன் கூடாரத்தில் மறைத்து வைப்பார். புரிகின்றதா? ஆம், நமக்கு கேடு தீமை நடக்கும்போது, நீங்கள் துன்பத்தோடு இருக்கும்போது, உறவுகள் ஏமாற்றும் போது, தான் மேலே இருக்கின்றோம் என்ற ஒரே காரணத்திற்காக உங்கள் நிலையைக் கண்டு விமர்சித்து புன்னகைக்கும் அற்ப மனிதர்கள் உங்களை காயப்படுத்தும் போது கவலைப்படாதீர்கள் நண்பர்களே. உடனே நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் தாவீதினைப் போல உங்கள் ஆன்மா, உங்கள் உள்ளம் ஆண்டவரிடம் அடைக்கலம் தேடட்டும். ஏனென்றால் அவரே கேடு வரும் நாட்களில் தன் ஆலயத்தில் உங்களை வைத்து மறைத்துக் கொள்பவர். ஆம், அடைக்கலம் தருபவரும் அவரே. உங்கள் நிலையை நிச்சயம் நம் ஆண்டவராகிய இயேசு சீக்கிரமே மாற்றுவார். உங்கள் தலையை நிமிரும்படி செய்வார். காயப்பட்ட உள்ளத்திற்கு அரும் மருந்து என்றுமே நம் இயேசுவே.
உங்கள் சுமைகளை ஏன் இன்னும் நீங்களே சுமக்கிறீர்கள்? என்மேல் வைத்து விடுங்கள். உங்கள் பாரத்தை நான் தாங்கிக் கொள்கிறேன் என்பதாய் இன்றைய நாளில் உங்களை அழைக்கின்றார் இயேசு. மறைந்து கொள்வீர்களா தாவீதைப் போல ஆண்டவரின் கூடாரத்திற்குள்? சிந்தியுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, மனிதர்கள் எங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் நாட்களில் எங்களை உமது கூடாரத்தில் மறைத்து வைத்து அந்த தீங்கு, அந்த விக்கனம் கடந்து போகும் வரை எங்களை காப்பாற்றும். புது பலத்துடன் உமது கூடாரத்தில், உமது ஆலயத்தில் தங்கியபடியே வெற்றியுடன் நாங்கள் எங்கள் வாழ்க்கையை வாழ அருள்தாரும் இயேசுவே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.